அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் தைப்பூச தினத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விரத நாட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் 48 நாள் முருகனுக்கு விரதம் இருக்கிறது எப்படி, என்னென்ன முறையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம், எப்படியெல்லாம் இந்த விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இப்போது இந்த 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாட்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் இருப்பாங்க. இந்த விரதம், இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கும்போது மாலை போடலாமா, இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கும்போது ஒருவேளை உணவை தவிர்க்கணுமா, இப்படி நிறைய விஷயம் இருக்கு. அதே போல இந்த 21 நாட்கள் பெண்கள் மாலை இட்டு வழிபாடு செய்யலாமா? ஏன்னா 48 நாட்கள் அப்படிங்கிறது பெண்களால மாலை இடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையாது. காரணம், அவர்களுக்கு மாதவிலக்கு அப்படிங்கிற ஒரு இடையூறு இருக்கிறதால நம்மளால 48 நாட்களும் தொடர்ந்து மாலையிட்டு விரதம் இருக்க முடியாது. ஆனா 21 நாட்கள் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய அந்த மாதவிடாய் கால பேர் அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மாலையிட்டு வழிபாடு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கேட்டிருக்கீங்க. அதுக்கான ஒரு தெளிவான பதில் இந்த வீடியோல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க கேட்ட எல்லா கேள்விக்கான பதிலும் இந்த வீடியோல இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவாக முருக பக்தர்கள் எல்லாருமே 48 நாட்கள் இந்த தைப்பூசத்திற்காக முருகனுக்காக மாலையிட்டு விரதம் மேற்கொள்வாங்க. 48 நாட்களும் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க 21 நாட்கள் முருகனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடிய வழக்கமும் இருக்கு. எங்களால் மாலை போட்டு விரதமே இருக்க முடியாது அப்படின்னா கூட நீங்க தைப்பூசத்துக்கு முருகனுக்கு விரதம் இருக்கலாம். மாலை போட்டு தான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மற்றபடி இறைவனுடைய பாடல்களை பாடி முருகப்பெருமானுடைய நாமத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இந்த தைப்பூச விரதத்தை இருந்தாலும் உங்களுக்கான அருள் நிச்சயம் கிடைக்கும். நீங்க இந்த 21 நாட்களும் வேண்டிய வேண்டுதல் அந்த 21 நாட்களுக்குள்ளவே நிறைவேறும். இதுல எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். 48 நாட்கள் விரதம் இருந்தாதான் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும், இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கிறதால எந்த வேண்டுதலும் நிறைவேறாது அப்படிங்கிற கணக்கெல்லாம் வேண்டாம். முருகனை நினைக்கிறதுக்கு அரை நிமிடம் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார்.
போதுமானது.
சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அணியாத சடக சடமூட மட்டி பலவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க முருவேனோ. இந்த அழகான திருப்புகழை படிச்சா உங்களுக்கு தெரியும், முருகப்பெருமானை அரை நிமிடம் தொழுதால் கூட அதற்கென்ன பலன் கொடுப்பான் முருகன் அப்படிங்கிட்டு. அதனால நீங்க 21 நாட்கள் விரதம் இருக்கிறதுக்கு தயங்காம இருங்க. 48 நாட்கள் விரதம் தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. 21 நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லைங்க இந்த 21 நாட்கள் கூட எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க கூட தைப்பூசத்தை ஒட்டி 6 6 தினங்கள் விரதம் இருந்தால் கூட அதுவும் முருகப்பெருமானையே போய் சேரும். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதனால நீங்க தயங்காம இந்த விரதத்தை இருக்கலாம். சரி, இப்போ இந்த 21 நாட்களும் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தைப்பூசத்துக்கு 21 நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா நாளைக்கு, அதாவது 21/1/2025 நீங்கள் முதல் நாள்ல இருந்தே விரதம் ஆரம்பிக்கலாம். இதில் பூசம் நட்சத்திரம் இந்த ஆண்டு பிப்ரவரி 11 ஆரம்பித்து 12 வரைக்குமே இருக்குது. இப்போ முழு பூச நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் விரதம் இருக்கிறவங்க 22ஆம் தேதி கூட உங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்லைங்க, நாங்கள் வந்து 11ஆம் தேதியே அந்த பூச நட்சத்திரத்தோடவே முடிக்கிறோம் அப்படிங்கிறவங்க உங்களுடைய விரதத்தை 11ஆம் தேதியே முடிக்கலாம். அதனால நீங்க நாளைக்கு 21 விரதம் இருக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தைப்பூசம் வந்து 11, அதாவது பிப்ரவரி 11, 2025 வரைக்கும் உங்களுடைய விரதத்தை நீங்க கடைப்பிடிக்கணும். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூச திருநாளானது வர இருக்கு. அதனால நீங்க அது வரைக்கும் விரதம் இருக்கலாம். மாலை போடாம விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய அன்றாட வேலைகளை செஞ்சுட்டே நீங்க இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம். அதே போல மாலை போட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு இல்லாம மாலை போடாம கூட விரதம் இருக்கலாம். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களோட அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ மாலை போடாம விரதம் இருக்கிறவங்க செருப்பு போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ வேலைக்கு போறவங்க அப்படிங்கும்போது நம்ம தவிர்க்க முடியாது. ஆனா வீடுகள்ல இருக்கிறோம், நாங்க வந்து முருகனுக்காக இந்த ஒரு விஷயத்த நாங்க விட்டுடுவோம், இந்த ஒரு விஷயத்த நாங்க இந்த 48 நாள் அல்லது 21 நாட்கள் செய்யாம இருப்போம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க ஒரு சங்கல்பம் எடுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் விரதம். அதனால செருப்பு போடுறது போடாம இருக்கிறது உங்களுடைய சூழ்நிலையை சார்ந்தது. முடி வெட்டலாமா நகம் வெட்டலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமா முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம், இறப்பு வீட்டிற்கு போயிட்டு வரலாம். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்தா எடையை எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா மாலை போட்டு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்க்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து செருப்பு போடக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, ஒரு டெத்து ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்கு போயிட்டு வரக்கூடாது, மாதவிடாய் நாட்கள்ல தள்ளி தான் இருக்கணும். அதே போல இந்த மாதிரி விஷயங்கள், இப்போ ஒரு வேளை உணவை வந்து தவிர்த்து ஆகணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதாவது சபரிமலைக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கடைப்பிடிக்கிறோமோ அதே மாதிரி தான் மாலையிட்டு வழிபாடு செய்யறதுக்கும் அதே ஒரு விதிமுறை தான். அதே போல பெண்கள் பூ பெய்திடுறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு வரலாமா அப்படின்னா மாலை போட்டுட்டா போகக்கூடாது. சாதாரண விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க போயிட்டு வரலாம். ஆனா மாலையிட்டு இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அதனால மாலை போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாலை போடாம விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பொதுவா மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்களுக்கு இதுதான் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஆனா மாலை போடாம விரதம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில விதிகள் வந்து ஒதுக்கப்பட்டது தான். ஏன்னா அவங்களுடைய அன்றாட கடமைகளை அவங்க செஞ்சுட்டே இந்த விரதம் இருக்கலாம். மாலை போடாம விரதம் இருக்கிறதா இருந்தா காலையில 6 மணிக்கு முன்பாகவே முருகப்பெருமான் திருவுருவ படத்துக்கு வந்து விளக்கேத்தி வச்சுட்டு முருகனுக்கு உகந்த ஏதாவது ஒரு பாடலை படிக்கணும். பாடலை முழுசா படிக்க முடியல அப்படின்னா கூட ஏதாவது ஒரு 4 வரியாவது படிக்கணும். திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், இப்படி ஏதாவது ஒரு 4 வரிகளை கண்டிப்பா படிக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல மாலை 6 மணிக்கு மேலேயும் முருகப்பெருமானுக்கு தீபமிட்டு வழிபாடு செய்யணும். தினசரி எதையாவது ஒரு நிவேதனம், பாலா இருக்கட்டும், பழங்களா இருக்கட்டும், கல்கண்டா இருக்கட்டும், என்ன வீட்டுல நிவேதனமா இருக்கோ அதை வந்து நீங்க செய்யலாம். இப்ப எதுவுமே எங்க வீட்டுல வந்து நிவேதனம் இல்லைங்க, இன்னைக்கு வந்து சாதம் தான் செஞ்சிருக்கோம்னா அந்த சாதத்தை கூட கொஞ்சமா நெய் விட்டோ அல்லது பருப்பு கலந்தோ நம்ம வைக்கலாம். நெய் கூட இல்லை அப்படின்னா வெறுமனே சாதம் கூட வைக்கலாங்க. முருகப்பெருமானுக்கு நாம உள்ளன்போட என்ன படைச்சாலும் சரி முருகப்பெருமான் ஏத்துப்பாரு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். தினசரி நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யறது கூடுதல் சிறப்பு. அதனால அதை செய்யுங்க. விக்கிரக வழிபாடு செய்யறவங்க இந்த 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேக வழிபாடு செஞ்சுட்டு வரவங்க கட்டாயமாக நிவேதனம் வைக்கணும். நிவேதனம் அப்படின்னா பெருசா படையலிட்டு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க தைப்பூசம் அன்னைக்கு படையல் வழிபாடு செய்யறது மிகச்சிறந்தது. தினசரி ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சுட்டு வாங்க. கொய்யாப்பழம், மாதுளம்பழம், இப்படி ஏதாவது ஒரு பழ வகைகள், வெறுமனே வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் கூட வச்சு வழிபாடு செய்யலாம். கல்கண்டு வைங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நட்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா என்ன வீட்டில் இருக்கோ அதை வச்சு நீங்க அன்னைக்கு தினம் வழிபாடு செய்யறது சிறப்பு. இந்த விரத நாட்கள்ல தினசரி முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக விளக்கேத்தி வச்சுட்டு முருகனுக்கு உகந்த பாடலை படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விரத விதிமுறை. அதே போல பாடல்கள் எங்களால் பாட முடியாது, எங்களுக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க கூட தினமும் 27 முறை ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லி முருகனை நினைச்சு விரதம் இருங்க. அசைவம் கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. முட்டை எடுத்துக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. முட்டை இதெல்லாம் வேண்டாங்க. அது என்னதான் நம்ம வந்து சைவம் அப்படின்னு சொன்னாலும் கூட முட்டையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மஞ்சள் கரு அப்படிங்கிறது அசைவம், அதாவது உயிரோட்டமான தன்மையை கொண்டது, உயிர் தன்மையை கொண்டது. அதனால முட்டையை கூட தவிர்க்கணும். எந்த ஒரு நான்வெஜ்ஜும் வந்து சாப்பிடக்கூடாது. கேக் சாப்பிடலாமான்னு கேட்டிருக்கீங்க. கேக்லாம் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக அதில் முட்டை கலந்துருப்பாங்க. இந்த அசைவம் கலந்து எந்த ஒரு பொருளையும் சாப்பிடாம இருங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து விரதம் இருக்கக்கூடிய விதிமுறை. அசைவத்தை முற்றிலுமாக தவிர்த்து இந்த விரதம் இருக்கணும். அதே போல் இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சங்கல்பம் எடுத்து வழிபாடு செய்வாங்க. நான் வந்து தினசரி 108 முறை சரவணபவ எழுதுகிற மந்திரத்தை எழுதுகிற ஒரு விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். தினசரி ஷட்கோண கோலமிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். உங்களுடைய மனதை பொறுத்து, அதாவது உங்களுடைய சங்கல்பம் என்னவோ அதன்படி நீங்கள் இந்த விரதத்தை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேற்பட்ட சில விஷயங்கள் இருக்குங்க. இந்த விரத நாட்கள்ல ஒரு சில விஷயங்களை நாம கட்டாயம் கடைபிடிக்க வேணும். ஏன் அப்படின்னா இறைவனுடைய வழிபாடு நம்ம செஞ்சிட்டு இருக்கிற காலகட்டங்கள்ல ஒரு சில விஷயங்கள் நம்முடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காகவே இந்த விரதத்தை நம்ம உருவாக்கி இருக்கோம். அப்படி மனசை பக்குவப்படுத்தும் விதமா நம்ம இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் இருக்கு. அதாவது அடுத்தவங்க மனசு நோகுற மாதிரி பேசக்கூடாது, யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, முக்கியமா கோவப்படக்கூடாது. அமைதியா தன்னுடைய வேலையை செய்யக்கூடிய நேரம் போக மீத நேரத்துல எல்லாமே முருகனுடைய அருள் அப்படிங்கிற நினைவோட இந்த நாட்களை கழிக்கணும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால கூடுதல் விசேஷமும் கூட. ஏன்னா முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அதி விசேஷமான நாளும் கூட. அதனால வரக்கூடிய 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த விரதத்தை துவங்கி பாருங்க. இந்த 21 நாட்களும் கட்டாயம் அசைவம் சாப்பாடை தவிர்த்துக்கோங்க. இவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமையான விரதம் தான். ரொம்ப சுலபமான விஷயங்களை பின்பற்றி விரதம் இருந்தா நீங்க வச்ச வேண்டுதல் நிச்சயம் தைப்பூசம் அன்று நிறைவேறிடும். அதனால நீங்க பயப்படாம இந்த விரதம் இருக்கலாம். விரத நாட்கள்ல இப்படி ஏதாவது ஒரு தடங்கள் வந்துருமா, அப்படி ஏதாவது ஒரு தடங்கள் வந்துருமா, நம்மளால முடிக்க முடியாதா அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு வேணாம். முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு என்ன நடந்தாலும் சரி, முருகா இந்த விரதத்தை நாங்க முடிக்கணும், நீ தான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பாரத்தை போட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க. தைப்பூசம் அன்னைக்கு நீங்க வச்ச வேண்டுதல் நிறைவேறல அப்படின்னா கூட அந்த அடுத்த 60 நாட்களுக்குள் உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயம் நிறைவேறும். ஏன்னா எந்த ஒரு விரதத்திற்கும் பிரதிபலன் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவா பக்தர்கள் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம இறைவனுடைய திருச்சரணங்களை அடைவதுதான் ஒரு உண்மையான பக்தின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கூட நம்முடைய உண்மையான பக்திக்கு பலன் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு இல்லையா? அந்த பலனை நிச்சயமாக நம்ம அனுபவிப்போம். என்னடா இது தைப்பூசத்துக்குள்ள நடந்துரும் அப்படின்னு சொன்னாங்களே, நம்மளால நமக்கு நடக்கலையே அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதற்கான வேலையை ஆரம்பிச்சுட்டு இருப்பான் முருகன். அதனால நீங்க பயப்படாம இருங்க. அது நடந்துட்டே தான் இருக்கும், உங்களுக்கு தெரியறதுக்கு லேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறது உண்டு. இந்த விரதத்துடைய நிறைவு பகுதியா ரொம்ப முக்கியமா தைப்பூசம் அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. விரதத்தை நிறைவு செய்யறதுக்கு இதுதான் ஒரு உன்னதமான வழி. அதனால கட்டாயம் முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு போயிட்டு வர்றது தான் இந்த விரதத்துடைய நிறைவு பகுதி. இதை எல்லாரும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தைப்பூச திருவிழாவை எதிர்நோக்கி நம்ம காத்துட்டு இருக்கிறோம். தைப்பூசம் அன்னைக்கு எப்படியெல்லாம் நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நான் தனி பதிவா கொடுக்குறேன். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் பதிலா. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா நான் பதில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இந்த வீடியோல ஒரு சில முக்கியமான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம எந்த கடவுளை வழிபாடு செய்யறோமோ அந்த கடவுள் மேல முழு பக்தியோட முழுமையான மரியாதையோட நம்ம மனசு இருக்கணும். எப்பவுமே நம்ம வழிபாடு செய்யற தெய்வங்களை அலட்சியப்படுத்துறதோ உதாசீனப்படுத்துறதோ இருக்கக்கூடாது. ஏன்னா இறைவன் அப்படின்னாலே நாம முழு நம்பிக்கையோடு அவரை ஏத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ முழுமையான மரியாதையுடனும் முழுமையான பக்தியுடன் எந்த இறைவன் மீது நம்ம பக்தி செலுத்துறோமோ அந்த இறைவனை நாம கண்டிப்பா ஒரு பக்தியோட தான் வழிபாடு செய்யணும். அதற்கு ஏதாவது ஒரு தடைகள் வருது அப்படின்னாலும் கூட அதை பொருட்படுத்தாம அதற்கான குரலாகவும் நம்முடைய குரல் இருக்கணும்.
பொருட்
தைரியமா நம்முடைய தெய்வங்களுக்கு துணை நிற்போம், நம்முடைய கலாச்சாரத்திற்கு துணை நிற்போம். தமிழனுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, உலகத்துல இருக்கிற எல்லா மக்களாலும் போற்றப்படக்கூடியது. ஆனா நம்ம அந்த கலாச்சாரத்தையும் அந்த பண்பாட்டையும் இன்னைக்கு நிறைய பேர் இழிவுபடுத்துறத ரொம்ப சர்வ சாதாரணமா கடந்துட்டு போயிட்டே இருக்கோம். இதையெல்லாம் வேணாம். இதுக்கப்புறம் நம்முடைய தலைமுறைக்கு நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய வழிபாட்டு நெறிமுறைகள், தமிழனும் முருகனும் எப்படி ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கிறாங்களோ அதே போலதான் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடும். தமிழையும் முருகப்பெருமானையும் என்னைக்குமே பிரிக்க முடியாது. தமிழர்களோட ஒன்றிணைந்தவன் முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமான் வழிபாடு மட்டும் முக்கியம் கிடையாதுங்க. முருகப்பெருமான் வழிபாட்டில் இடையூறுகள் ஏதாவது வருது அப்படின்னா கூட அதற்கு முன்னிருந்து குரல் கொடுப்பதும் நம்முடைய கடமை.
நான்.
என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவாகவே புரியும்னு நினைக்கிறேன். வழிபாடு மட்டும் முக்கியம் கிடையாது, நம்முடைய ஒற்றுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்துக்களாக ஒன்றிணைவோம், இந்து மதத்தை காப்போம். நம்முடைய தெய்வங்கள் அனைத்தையும் நம்ம நம்மளை இறைவன் எப்படி காப்பாத்துறானோ அதே போல நம்முடைய இறை நம்பிக்கையையும் நம்முடைய இறை வழிபாட்டையும் நம்ம காப்பாத்தி எடுத்துட்டு போனோம் அப்படின்னா தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு அதை சேர்க்க முடியும். அதனால தைரியமா ஒற்றுமையா இருங்க. இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவன். ஆனா அவரவருடைய நம்பிக்கையை யாரும் கொச்சப்படுத்தக்கூடாது. இதை வழியே நம்ம நடப்போம். நன்றி, வணக்கம்.